Praise the Lord. Good Morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சகரியா 7ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10ஆம் வசனங்கள். அவனவன் தன் தன் சகோதரனுக்கு தயவும் இரக்கமும் செய்து, உங்களில் ஒருவனும் தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் இருங்கள் என்றார். சகரியா 7ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10ஆம் வசனங்கள். சேனைகளுடைய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீங்கள் உண்மையாய் நியாயம் தீர்த்து அவனவன் தன் தன் சகோதரனுக்கு தயவும் இரக்கமும் செய்து, விதவையையும் திக்கற்ற பிள்ளைகளையும் பரதேசிகளையும் சிறுமையானவனையும் ஒடுக்காமலும், உங்களில் ஒருவனும் தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் இருங்கள் என்று சகரியா தீர்க்கதரிசி நமக்கு சொல்கிறார். இதோ, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்னென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்று சகோதரர்களின் அன்பையும் அதன் முக்கியத்துவத்தையும் குறித்து தாவீது சொல்கிறார். சகோதரர்களின் உறவை குறித்து கர்த்தர் அநேக கட்டளைகளை நமக்கு பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் கொடுத்திருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தின் எந்த வாசலிலும் உன் சகோதரரில் எளியவனான ஒருவன் இருந்தால், எளியவனான உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினமாக்காமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்து நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாயாக என்றும், ஒருவன் தன் சகோதரன் மேல் அபாண்டமாய் குற்றம் சாட்டினான் என்றால் தீமை அவன் நடுவிலிருந்து விலகுவதில்லை என்றும், உன் சகோதரனுடைய மாடாவது ஆடாவது வழிதப்பி போகிறதை கண்டாயானால் அதை காணாதவன் போல் இராமல் அதை உன் சகோதரனிடத்துக்கு திரும்ப கொடுக்க கடவாய் என்றும் கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். மேலும் சகோதரர்களில் ஒருவனின் கூக்குரல் தேவனுடைய சமூகத்தில் எட்டினால் அவர் அதை குறித்து மற்ற சகோதரனிடத்தில் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அப்படித்தான் கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது, இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் என்றார். ஆம், சகோதரனுக்கு சகோதரன் விரோதமாய் எழும்புவது பாவம், சாபம். ஆபிரகாமுடைய மந்தையின் மேய்ப்பருக்கும் லோத்துவினுடைய மந்தையின் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டான போது ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்கள், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய சகோதரனின் விருப்பத்தையும் ஆசையையும் நிறைவேற்றிய ஆபிரகாமை கர்த்தர் சந்தித்து அவனை ஆசீர்வதித்தார். அதேபோல் தன்னுடைய சகோதரனாகிய லோத்து இருந்த சோதோம் பட்டணத்தை அழிக்க வந்த கர்த்தருடைய தூதர்களுக்கு முன்பாக ஆபிரகாம் பேசி பேசியே தன் சகோதரனை அழிவிலிருந்து காப்பாற்ற முயல்கிறார். ஈசாக்கின் மனைவி ரெபெக்காளின் கர்ப்பத்திலிருந்து ஏசா வெளியே வரும்போதே அவனுடைய குதிங்காலை பிடித்து கொண்டு வெளியே வந்தவன் தான் யாக்கோபு. தன் சகோதரன் ஏசாவை ஏமாற்றியதால் அவனுக்கு பயந்து ஓடிய போது கர்த்தர் தனக்கு முதலாவது தரிசனம் கொடுத்த ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல் என்ற இடத்திற்கு மீண்டும் திரும்பி வரும்போது ஏசாவுக்கு பயந்து கர்த்தரிடத்தில் அழுது புலம்பி இரக்கத்தை பெற்றான் யாக்கோபு. ஏசா யாக்கோபை கட்டி தழுவி வரவேற்றான். மேலும் யோசேப்பை அடித்து குழியில் தூக்கி போட்ட சகோதரர்களை யோசேப்பு நேரில் சந்தித்த போது பழிவாங்கவில்லை, மாறாக அவர்களிடம் அன்பு பாராட்டினான். இதனால் தான் ஆண்டவராய் இயேசு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்கிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்திற்கு ஏதுவாய் இருப்பான். ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்தபோது உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூர்வாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனுடனே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று சொல்கிறார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் சகோதரர்களுடைய அன்பில் மிக கவனமாக இருப்போம். காரணம், கர்த்தர் பார்ப்பார், கர்த்தர் கேட்பார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, பரிசுத்த வேதாகமத்தில் எங்கள் தேவனாகிய கர்த்தர் சகோதரர்களின் அன்பை பற்றி நீர் எங்களுக்கு கொடுத்த கட்டளைகளின்படி நாங்கள் நடந்து கொண்டு உமக்கு பிரியமாய் வாழக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.